சரி, கிளம்பு கிளம்பு. நான் அப்போ லுங்கி ஓடுது இருக்கு, வாங்கிட்டு வந்து.
வாங்க வாங்க, நல்லா இருக்கு.
கொஞ்சம் மைக் கீழே இருக்கு.
நாங்கள் பாலாஜி நகர்ல இருந்து பாலாஜி நகர்ல இருந்து வர்றோம்.
அக்கா, கொஞ்சம் கீழே இருக்கு. ஆ, ரைட்.
என்னோட பேரு ரொசாரி லூயிஸ். நாற்பது வருஷமா அந்த இதுல ரோடு கிடையாது. நாற்பத்தாறு வீடு இருக்குது. நாற்பத்தாறு வீட்டுக்கு போற வழி ரோடே கிடையாது. மழை வந்தாலும் எங்களால் போக முடியாது. ஸ்கூலு ஸ்கூல் பசங்க பிள்ளைகள்லாம் அதில் தான் போகுது வருது. இப்போ நாங்களே தான் அதை செலவு பண்ணி ரோடு போடுறோம். அதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம்.
யார் விட மாட்டேங்கிறாங்க?
இது அந்த
தனிநபர்
அந்த இதுக்கு சேர்ந்தவங்க ஸ்டே இது கொடுத்துருக்குறாங்க, ரோடு போடக்கூடாது அப்படின்னு.
எங்களுக்கு இடம் கொடுத்தவங்க இடம் கொடுத்தவங்க.
ஆமாம், ஆ ஆ அதனால ரோடு போடுறதுக்கு நாங்கள் வேலை தொடங்கிட்டோம்.
அதுக்காக இன்னைக்கு என்ன பண்றீங்க?
ஆனால் அது முழுமையாக நடத்துறதுக்கு விடாமல் இப்போ இது பண்ணி இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு அந்த பாதிப்புக்கு தான் இப்போ இங்கே வந்திருக்கிறோம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
எங்க வந்தீங்க?
நாங்கள் தீரன் சின்னமலை நகர், நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷம் அங்கே குடியிருக்கிறோங்க. அப்புறம் பாலாஜி நகர் வந்து எங்களுக்கு தென்புறம் இருக்குது. அந்த வழி வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தாறு பேருக்கு கிரைம் பண்ணி கொடுத்துருக்குற. அப்படி இந்த இப்போ இந்த ரோட்டை வந்து இப்போ ஆக்கிரமிப்பு பண்ணிங்க இதில் போகக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கி வச்சிருக்கிறார் அவருங்க.
அப்போ இந்த இருபத்தி நாற்பத்தாறு பேருடைய நிலைமை இருபத்தஞ்சு அடி அவர் எழுதி கொடுத்துருக்கிறாருங்க. இப்போ தனி நாங்கள் வந்து இண்டிவிஜுவல் அந்த ஒவ்வொருத்தராக சேர்ந்து இந்த அவங்க அவங்களுக்கு எவ்வளோ அடி வருதோ அந்த அடியில் வந்து இப்போ நம்ம வந்து ரோடு போகிறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டா நாங்களே பண்டு போட்டு இதில் கிட்டத்தட்ட மூவாயிரம் குழந்தைங்க இந்த ரோட்டில் தான் ஸ்கூலுக்கு போகுதுங்க. மெயின் ரோடு போயிட்டு வந்துச்சுன்னா ரொம்ப க்ரௌட் ஆகுதுங்க, ஆக்சிடென்ட் விபத்தாகுது. அதனால் இந்த ரோடு எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தா குழந்தைகளுக்கு யூஸ் ஆகி நாங்கள் போக்குவரத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதே மாதிரி இதில் போனோம்னா போய் இந்திரா நகர் போய் சர்வீஸ் ரோடு போகலாங்க. அப்போ சர்வீஸ் ரோடு போய் கோயம்புத்தூர் போகிறதுக்கு சௌகரியமான ரோடுங்க. அவ்வளோ க்ரௌடு போகாமல் இதுலேயே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் இது இவர் இவங்க வந்து இப்போ வந்து தனிநபர் வந்து இதைய போகக்கூடாது, எங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு செட்டில் பண்ணுங்க, அப்புறம் தான் நாங்கள் வந்து இது ஸ்டே
தனிநபர்
இல்லை, அந்த இடம் வந்து அவருக்கு சொந்தமான இடம் இல்லை.
உடைப்போம். அவர் எல்லாத்துக்கும் நாற்பத்தாறு பேருக்கு விற்றுருக்கிறாருங்களேடா.
ஐம்பது அறுபது பேர்
நீங்க அப்ரூவ் பண்ணிட்டீங்களா உங்க வீடு?
ஆமாம், எல்லாம் அப்ரூவ் பண்ணியிருக்குது.
அந்த இடத்த வந்து
அந்த நாற்பத்தாறு பேர் இப்போ வந்து பஞ்சாயத்துக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்குதுங்க. நாற்பத்தாறு பேருடைய அந்த சொந்த இடம் பஞ்சாயத்துக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்குது. பஞ்சாயத்து மூலியமாக நாங்கள் கேட்டோம்னா சிஎம் செல்லுக்கு அனுப்பணுங்க, கலெக்டருக்கு அனுப்பணும், அப்புறம் செந்தில் பாலாஜி அவருக்கு கொடுத்துங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் விண்ணப்பம் போட்டோம். பஞ்சாயத்துக்கு வருது. பஞ்சாயத்து என்னங்குதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டே வாங்கியிருக்கிறனால நாங்கள் எங்களுடைய பஞ்சாயத்து மூலியமாக இந்த ரோடு போட முடியாது, இண்டிவிஜுவலாக நீங்கள் போகிறதுன்னா போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கங்கிறதுக்காக நாங்கள் இப்போ இந்த முயற்சி எடுத்து எல்லாம் வசூல் பண்ணிங்க. ஸ்கூலில் ஒரு அமௌண்ட் வாங்கி இந்த வேலையை நாங்கள் செய்கிறோங்க.
அதுக்கு யாரு தடையா இருக்காங்க? அது
தடையாக இருக்கிறது வந்து பந்தல் வீட்டுக்காரர் அப்படின்ட்டு அவர் சென்னியப்பன். அவர் இப்போ உடல்நிலைமை சரியில்லாமல் இருக்கு. அவர் சன் இப்போ வந்து தடையாக இருக்கிறாருங்க. வக்கீலுக்கு அட்வொகேட்டோட இங்கே வந்து எங்கள் நாங்கள் ஸ்டே வாங்கியிருக்கிற இந்த ரோடு போடக்கூடாது அப்படிங்கிறாரு.
உங்களோட கோரிக்கை என்னன்னா?
எங்களுக்கு ரோடு போட்டால் தானுங்க மூவாயிரம் குழந்தைங்க போகுங்க, எங்களுக்கு போக்குவரத்துக்கு சௌகரியமாக இருக்குங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு தார் ரோடு அது குழியும் குண்டுமா இருக்குதுங்க. தார் ரோடு போட்டால் தான் கொஞ்சம் சௌகரியமாக இருக்குங்க. அதனால் தார் ரோடு போட்டாகணுங்கிற ஒரே நிலைமையில் நாங்கள் இருக்கிறோங்க.
நாற்பத்தஞ்சு வருஷம் நாங்கள் சொல்லி பார்க்குறோம், கேட்கவே மாட்டேங்கிறாரு.
ஆ ஆ ஆ.
அதாவது ஒரு சைட்டு போடுறாங்க, மொத்தமாக ஒம்பது ஏக்கரு. சென்னியப்பனுங்கிறவர் சைட்டு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் சைட்டு போட்டு விற்கிறாருங்க. அப்பெல்லாம் டிடிசிபி ரெரா இதெல்லாம் இல்லைங்க. அவங்கவுங்க சௌகரியத்துக்கு எவ்வளோ வேணாலும் விற்கலாம். அப்போ டிடிபி இதெல்லாம் இருந்ததுன்னா நமக்கு ரோடு எல்லாரும் ஒப்படைச்சு தான் போடணும். ஆனால் அன்னைக்கு அந்த சூழ்நிலை இல்லாதனால அவங்கவுங்க சௌகரியத்துக்கு இருபத்தஞ்சு சென்ட் ஐம்பது சென்ட்டுன்னு எல்லாரும் வாங்கணும். வாங்கி நாமளும் வாங்கணும். இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் டிடிசிபி எல்லாம் போட்டு வீட்டு வரி தொழில் வரி எல்லாமே கட்டிட்டு இருக்கிறோம். அடிப்படை வசதி வேணும் எனக்கு. அப்ப அடிப்படை வசதி என்ன? எனக்கு தண்ணி வேணும் முக்கியமா. அப்ப தண்ணி போகக்கூடாது, தார் ரோடு போடக்கூடாது அப்படின்னா என்ன பண்றது? அதனால நாங்க நகராட்சி சரி சிஎம் சரி சரி எல்லார்கிட்டையும் போனோங்க. அப்பெல்லாம் போய் யாருமே இது வரைக்கும் எங்க போனாலும் இவர் ஒரு கேஸ் ஒரு ஸ்டே ஒன்று வாங்கி வச்சிட்டாருங்க. அந்த ஸ்டேவை பத்தி நகராட்சி என்ன செய்யுது, ஸ்டே அப்படிங்கும் போது அவங்க எதுவுமே கண்டுக்கிறது இல்லை.
அப்ப என்ன பண்ண முடியும்? எல்லாருமே நகராட்சி நோக்கி போனாலும் சரி, சிஎம் செல்லு போனாலும் சரி, கடைசி என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ஸ்டே இருக்குது, கோர்ட்டை மீறி நாங்க ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப கோர்ட்டு வந்து என்ன சொல்லுது? கோர்ட்டுக்கு வந்து முழு விவரம் தெரியவில்லை. ஏன்னா அடிப்படை வசதியே எங்களுக்கு இல்லை. அவர் அவருக்குன்னு சொல்லி மொத்தம் ஒன்பது ஏக்கர் புரோக்கர் தான், அவர் வியாபாரம் தான் வாங்கி பண்ணாரு. அப்ப அவர் கைவசமா நான் வந்து ரோட பொது வழி சாலையா ஒப்படைக்கவில்லை, அதனால எனக்கு ஸ்டே வேணும்னு சொல்லி வாங்கிட்டாருங்க. இவர் பொது சாலையா ஏன் ஒப்படைக்கல, இவர் யாரு? சரி, ஓகே, அப்படியே நாங்க யாரும் வற்புறுத்தவில்லை. அது இப்ப நாங்க இடையில போய் ஐயா நீங்க வந்து பொது வழியா ஒப்படைச்சா மட்டும்தான், தான செட்டில்மெண்ட் பஞ்சாயத்துக்கு ஒப்படைச்சாதான் ஃபர்தரா நாங்க வந்து ரோடு போடுறதோ என்ன மாதிரி அடிப்படை வசதி வாங்க முடியும். இல்லைன்னா எங்களுக்கு இருட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பள்ளி குழந்தைகள் சரிங்க, எங்க வீட்டுல இருக்கிறவங்க சரி, ஒரு அவசரம் கூட அந்த ரோட்ல போக முடியாது.
நீங்க அந்த இடம் வாங்கும்போது சாலை ஒப்படைச்சா இல்லையான்னு பார்க்கல.
ஆஹ் எல்லாருமே சாலை ஒப்படைக்கல, எல்லாருக்குமே சாலை பாத்தியம் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் நாங்க அதேதான் இப்ப காவல் நிலையத்துல இன்னைக்கு வந்து என்ன கோரிக்கை சொல்லிக்கிறோம்னா, ஒவ்வொருத்தருடைய பத்திரத்தையும் ஒப்படைச்சிருக்காங்க. நாற்பத்தி ஆறு பேர் வாங்கியிருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் வாங்கின பத்திரத்துல அவர் வந்து தடப்பாத்தியம் கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்கிறாரு? முப்பத்தி எட்டு அடி லிங்க்ஸ், அதாவது சோமனூர் ரோட்டில் இருந்து மேல்புறமாக அவருடைய கடைசி பூமி வரைக்குமே. அப்ப அந்த பாத்தியப்பட்ட பகுதி முப்பத்தி எட்டு லிங்க்ஸ்னா இருபத்தஞ்சு அடி தடம்ங்க. அப்ப அந்த இருபத்தஞ்சு அடி தடத்துல நான் ஏன் என் ரைட்ஸ் கொண்டாட முடியாது, எனக்கு அடிப்படை வசதி நான் போடுறேன் அப்படின்னா, இப்ப பஞ்சாயத்தையும் கை விரிச்சிட்டாங்க. நாங்க எங்க ஃபர்ஸ்ட் கவுன்சிலர்கிட்ட போனோம், கவுன்சிலர் கோர்ட்ல இருக்குங்கிறாரு. சரி, அடிப்படை வசதி தலைவர்கிட்ட போகலாம், நகராட்சிக்கு போகலான்னு போனா பேரூராட்சி இருக்கும் போதும் போனோங்க. இது பல வருஷம் பல வருஷமா நடக்குது. நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க, எண்பத்தி அஞ்சுல இருந்து போட்டதுங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன செய்யறோம்? நீங்க யாருகிட்ட போக முடியும்? ஒரு சிஎம் செல்லுன்னு சொல்லி சொல்றாங்க, சிஎம் செல்லுக்கு போட்டாலும் இது வரைக்கும் எங்களுக்கு தீர்வு இல்லையே. அப்ப நாங்கெல்லாம் என்ன செய்யறது, எப்படி பொழைக்கிறது? ஏங்க, ஒரு பெரிய நவீனமான ஊரு, எல்லாருமே நவீனமான ஆட்கள், நாங்க எல்லாருமே எல்லாரும் வருமான வரி கட்டுறோம், வீட்டு வரி கட்டுறோங்க எல்லாரும். நீங்க வந்து சாதாரண பேரூராட்சி இருக்கிறீங்க, அது பேரூராட்சி அடுத்து மேல்நிலை பேரூராட்சி ஆகுது, எல்லாத்துக்குமே வரி ஏத்திட்டே போறீங்க. இப்ப நகராட்சி வேற ஆக்கிட்டீங்க, தண்ணி வரி, தொழில் வரி, எத்தனை வரி கட்டுறோம்? அடிப்படை தண்ணியே வரலைங்க சார். நல்ல தண்ணி வர்றதில்லை, சப்ப தண்ணி வர்றதில்லை. ஏதோ இப்ப எல்லாம் நாங்க எல்லாம் பெரிய கோரிக்கை வச்சு இப்பதான் நகராட்சி நிர்வாகம் கொஞ்சம் செவிசாச்சு தண்ணி பைப்பையும் இந்த சப்ப தண்ணி பைப்பு போடுறாங்க. அதனால இனி இவங்களை நம்பினால் பதில் இல்லை. யாரு அரசும் சரி, யாரையும் நாங்க நம்பவில்லை. அரசு இயந்திரங்கள் முடங்கி கிடக்கிறது. இதற்கெல்லாம் நாங்கள் தான், நாங்கள் மக்கள் சக்தி ஒன்று சேர்ந்துட்டோம். ஏன் சேர்ந்தோம்? எனக்கு அடிப்படை வேணும். ஏன் யார் இரு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு சுதந்திரம் வாங்கி ஒரு அடிப்படை ஒரு மனிதனுக்கு இல்லைன்னு என்ன சார் வாழ்றது? இதே கோமாளி ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல என்னன்னா எங்களுக்குள்ள ஒரு பிரிவினை. அதாவது நாங்க பல ஊர்ல இருந்து வந்திருக்கிறோம், இவர் வேலை ஊர், இவர் மாப்பிள்ளை, இவர் சம்மந்தி, இவர் அண்ணன், இப்படியே சொல்லி பிரிவினை பண்றாங்க. அந்த பிரிவினைகள்லாம் இனி வேலை இல்லை. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம். நகர்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா? நம்ம எல்லாம் போதுங்களா? எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம், ஒருமித்த கருத்தோட இருக்கிறோம். இனிமேல் இந்த ஒரு காரணத்தை சொல்லி யாரும் தட்டி கழிக்க வேண்டாம்.